ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 23, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம் முன்னோர்கள் பேச்சில் சிக்கனத்தை கடைபிடித்தார்கள். இன்றைய மாணவர்கள் அரட்டை அடிப்பவர்களாக இருக்கிறார்கள். அளவுக்கு மீறிய பேச்சு மனதை கெடுக்கிறது. குறைந்த பேச்சு நிறைந்த மகிழ்ச்சி. பேச்சை கட்டுப்படுத்த மூன்று விதமான மௌன விரதத்தை முன்னோர்கள் கடைபிடித்தனர். முதலாவது வாக் மௌனம், பேச்சில் மௌனம். இரண்டாவது மனோ மௌனம், மனதில் மௌனம். மூன்றாவது மகா மௌனம், மிக உயர்ந்த மௌனம். வாக் மௌனம் என்றால் சந்தர்ப்பத்தின் தேவைக்கு ஏற்ப ஒருவரது பேச்சை வரம்பிற்குள் வைத்திருப்பதாகும். இந்த கட்டுப்பாட்டின் மூலம் அளவுக்கு மீறிய பேச்சு தவிர்க்கப்பட்டது. இதன் விளைவாக அவர்களின் பேச்சு சுத்தி பாதுகாக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டது. பேச்சில் ஒழுக்கம் வாய்மையாகவும் பரிமளித்தது. சத்தியத்தை மட்டுமே பேசுவது அவர்களுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்த உதவியது. இதன் மூலம் அவர்கள் சித்தியையும் ஞான சித்தியையும் அடைந்தார்கள். எனவே பேச்சில் பரிசுத்தம் அத்தியாவசியமானதாகும். இதனை பேச்சில் வரம்பை கடைபிடித்து பெற வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 3, 1994. ஒருவரால் தன் நாவை வெல்ல முடிந்தால் அவர் மற்ற அனைத்து புலன்களுக்கும் அதிபதியாக இருப்பார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.